அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் தினமும் செய்யும், ஆனால் அதன் விளைவுகளைப் பற்றி பல சமயங்களில் சிந்திக்காத ஒரு விஷயத்தைப் பற்றி இன்று பேசப்போகிறோம். நீண்ட நேரம் வெளியே சென்று வேலையோ அல்லது பயணமோ முடிந்து சோர்வாக வீட்டிற்கு வரும்போது நாம் என்ன செய்வோம்? நேராக அந்த செருப்பணிந்த கால்களுடன் வீட்டிற்குள் நுழைவோம். சில சமயங்களில் வரவேற்பறை, சமையலறை, ஏன் படுக்கையறை வரை கூட நாம் அந்த செருப்புடன் நடந்து செல்வோம். இது நமக்கு ஒரு பெரிய தவறாக தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் நமது இந்த ஒரு சிறிய பழக்கம் நமது ஆரோக்கியத்திற்கும் நமது வீட்டின் பரிசுத்தத்திற்கும் எவ்வளவு பெரிய ஆபத்தை உண்டாக்குகிறது என்பதை நாம் திரித்தறிய வேண்டும். உண்மையில் நமது செருப்புகளுக்கு அடியில் என்ன ஒளிந்திருக்கிறது? நாம் வெளியே சாலைகளிலோ சந்தைகளிலோ அலுவலகங்களிலோ ஏன் பொது கழிப்பறைகளிலோ கூட நடக்கும்போது நமது செருப்பின் அடியில் ஒட்டிக்கொள்வது வெறும் மண்ணும் தூசியும் மட்டுமல்ல, பலவிதமான அசுத்தமான பொருட்களும், மிக முக்கியமாக இஸ்லாமிய ரீதியாக நாம் நஜ்ஜஸ், அதாவது அசுத்தம் என்று சொல்லும் பொருட்களும் அதில் ஒட்டிக்கொள்கின்றன. இது குறித்து ஏராளமான அறிவியல் ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் உள்ள அரிசோனா பல்கலைக்கழகத்தின் நுண்ணுயிரியலாளர் டாக்டர் சார்ல்ஸ் கெர்பா தலைமையில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு பயமுறுத்தும் சில உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. அவர்கள் பரிசோதித்த செருப்புகளின் அடிப்பாகத்தில் சராசரியாக நான்கு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்திற்கும் அதிகமான பாக்டீரியாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. புதிய செருப்பை வாங்கி வெறும் இரண்டு வாரங்கள் பயன்படுத்திய போதே இவ்வளவு பாக்டீரியாக்கள் அதில் இடம் பிடித்துவிட்டன. இதில் மிகவும் ஆபத்தான விஷயம் என்னவென்றால், இந்த பாக்டீரியாக்களில் தொன்னூற்று ஆறு சதவிகிதம் ஈ கோலி என்ற பாக்டீரியாவின் சாநித்தியமுள்ளவையாக இருந்தன. இது மனித மற்றும் விலங்குகளின் மலத்தில் காணப்படும் பாக்டீரியாவாகும். அதாவது நாம் அறியாமலேயே பொது இடங்கள், கழிப்பறைகள், சாலையோரங்கள் போன்றவற்றிலிருந்து மலத்தின் அம்சங்களை நமது செருப்புகள் மூலம் வீட்டிற்குள் கொண்டு வருகிறோம் என்று அர்த்தம். ஒரு சராசரி கழிப்பறை இருக்கையை, அதாவது டாய்லெட் சீட்டை விட நமது செருப்பின் அடிப்பாகம் அசுத்தமானது என்ற ஆய்வுகள் கூறும்போது அதன் தீவிரத்தை நாம் யூகித்துக் கொள்ளலாம்.
ஈ கோலி மட்டுமல்ல, கடுமையான வயிற்றுப்போக்கு மற்றும் குடல் சம்பந்தமான நோய்களுக்கு காரணமான கிளாஸ்ட்ரிடியம் டிஃபிஷில் என்ற பாக்டீரியா, ஆன்டிபயாட்டிக் மருந்துகளையே எதிர்க்கும் திறனுள்ள super bug M R S A methicillin resistant Staphylococcus aureus, நிமோனியாவுக்கு காரணமான கிளெப்சியல்லா நிமோனியே போன்ற கொடிய நோய் கிருமிகளையும் நமது செருப்புகள் சுமந்து வருகின்றன. இது தவிர சாலையிலுள்ள தாரிலிருந்து வரும் விஷப்பொருட்கள், புல்வெளிகளில் அடிக்கப்படும் பூச்சிக்கொல்லிகள், ஈயம் போன்ற கன உலோகங்கள் என எல்லாமே நமது செருப்புகள் மூலம் வீட்டிற்குள் வந்து சேர்கின்றன. நாம் அந்த செருப்புடன் வீட்டிற்குள் நுழையும் போது என்ன நடக்கிறது? இந்த பாக்டீரியாக்களும் விஷப்பொருட்களும் நமது தரை, விரிப்புகள், கார்பெட், மிதியடிகள் என எல்லாவற்றிலும் ஒட்டிக்கொள்கின்றன. செருப்பிலிருந்து தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமான கிருமிகள் மிக எளிதாக தரைக்கு பரவும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன.
அங்கே அவை பல நாட்கள் உயிர் வாழவும் செய்யும். இப்போது நமது வீடுகளின் நிலையை சற்று சிந்தித்துப் பாருங்கள். நமது வீடுகளில் சிறு குழந்தைகள் இருக்கலாம். அவர்கள் இந்த தரையில்தான் தவழ்கிறார்கள், விளையாடுகிறார்கள். தரையில் விழுந்த விளையாட்டுப் பொருட்களை எடுத்து அவர்கள் நேராக வாயில் வைக்கிறார்கள். வயதான பெற்றோர்கள் அல்லது நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் நமது வீடுகளில் இருக்கலாம். அவர்களுக்கு இந்த நோய் தொற்றுகள் மிக வேகமாக பரவவும் அது தீவிரமாகவும் வாய்ப்புள்ளது. நாம் சமையலறையில் கூட இந்த செருப்பணிந்து செல்லும்போது உணவுப் பொருட்களில் கூட இந்த கிருமிகள் பரவ வாய்ப்புள்ளது என்பதை நாம் மறுக்கக்கூடாது. இது ஒரு சுகாதார பிரச்சனை மட்டுமல்ல, நமது நம்பிக்கையின் நமது ஈமானின் ஒரு பகுதி கூடியாகும். மாபெரும் நபி முகமது சல் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மகத்தான ஹதீஸ் உள்ளது. அபு மாலிக் அல் அஷ்ஷரி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாவின் தூதர் அவர்கள் கூறினார்கள், அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் ஈமானின் பாதியாகும். சஹீஹ் முஸ்லிம்.
நமது இபாதத்துகள், அதாவது வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் நமது உடல், உடை, இடம் ஆகியவை தஹாரத், அதாவது சுத்தமாக இருக்க வேண்டும். நஜஸ், அதாவது அசுத்தமிலிருந்து முக்தமாக இருக்க வேண்டும். நாம் வெளியிலிருந்து கொண்டு வரும் செருப்பில் முன்பே கூறியது போல் மலம் மற்றும் சிறுநீர் கழிவுகளின் அம்சங்கள் இருக்க தொன்னூற்று ஆறு சதவீதம் வாய்ப்பிருப்பதாக அறிவியல் கூறுகிறது. இது தெளிவான நஜஸ் ஆகும். நாம் தொழுகை நடத்தும் இடங்கள், நமது முசல்லாக்கள், அதாவது தொழுகை விரிப்புகள், நாம் குர்ஆன் ஓதும் இடங்கள், நல்ல காரியங்கள் செய்யும் நமது வீட்டின் பகுதிகள், இவையெல்லாம் எவ்வளவு சுத்தமாக நாம் வைத்திருக்க வேண்டும். நாம் வெளியே சென்ற செருப்புடன் வீட்டிற்குள் நுழையும் போது அந்த நஜஸை வீட்டின் பல பாகங்களிலும் பரவச் செய்கிறோம். உதாரணமாக, செருப்பு ஈரமாக இருந்தால் அது தரை அல்லது விரிப்பில் படும்போது அந்த நஜஸ் அங்கே பரவுகிறது. அந்த இடம் காய்ந்துவிட்டாலும் நாம் உலு, அதாவது ஒசு செய்துவிட்டு ஈரமான கால்களுடன் அங்கே மிதித்தால் அந்த நஜஸ் நமது கால்களுக்கு பரவும். அந்த காலுடன் நாம் முசல்லாவில் ஏறி தொழுதால் அது நமது தொழுகையின் செல்லுபடியாகும் தன்மையை கூட பாதிக்கக்கூடும். சிலர் கேட்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பணிந்து தொழுகை நடத்தவில்லையா என்று. ஆம், தொழுதிருக்கிறார்கள். ஆனால் அன்னத்த பள்ளிவாசலின் தரை மணலாக இருந்தது. இன்னைத்தைப் போல் விரிப்புகளோ அல்லது டைல்ஸுகளோ இருக்கவில்லை. மேலும் ஒருமுறை தொழுகையின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது செருப்புகளை கழற்றி வைத்தார்கள். இதை பார்த்து சஹாபாக்களும் தங்கள் செருப்புகளை கழற்றினார்கள். தொழுகை முடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான காரணமாக ஜிப்ரீல் அலைஹி அவர்கள் வந்து தன்னுடைய செருப்பில் ஒரு அசுத்தம் கதிர் இருப்பதாக தெரிவித்ததால் தான் என்று கூறினார்கள். இதிலிருந்து நாம் பெரும் பாடம் என்னவென்றால், சுத்தம்தான் முக்கியம். அசுத்தம் இருந்தால் அதை நீக்க வேண்டும் என்பதுதான். இன்றைய நமது சூழ்நிலையில் இவ்வளவு மாசுகளும் நஜசுகளும் நிறைந்த வெளியிலிருந்து வரும் செருப்புகளை வீட்டின் வெளியே கழற்றி வைப்பதுதான் அந்த நபி வழியை பின்பற்றுவதற்கான சிறந்த வழியாகும். பழைய வீடுகளில் சிலர் ஒரே செருப்பை உள்ளேயும் வெளியேயும் அணியும் பழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். அது அத்தர நல்லதல்ல என்று இப்போது நமக்கு தெளிவாக புரிந்திருக்கும். அது நமது ஆரோக்கியத்திற்கும் தீனுக்கும், அதாவது மார்க்கத்திற்கும் ஒரு சேர தீங்கானது.
அப்படியானால் என்னதான் தீர்வு? மிக எளிமையான தீர்வு. நமது வீட்டின் வாசலிலேயே செருப்புகளை கழற்றி வைக்க ஒரு இடத்தை கண்டுபிடிப்பது. ஒரு ஷூ ரேக் வைக்கலாம். வெளியே பயன்படுத்த ஒரு செருப்பு, வீட்டிற்குள் பயன்படுத்த முற்றிலும் சுத்தமான மற்றொரு செருப்பு. இந்த ஒரு பழக்கத்தை நாம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். வீட்டில் உள்ள மற்ற உறுப்பினர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். வீட்டிற்கு வரும் விருந்தினர்களிடம் அன்பாகவும் மென்மையாகவும் இந்த விஷயத்தை சொல்லி புரிய வைக்க வேண்டும். இது அவர்களின் மற்றும் நமது ஆரோக்கியத்திற்கும் சுத்தத்திற்கும் வேண்டியான. வீட்டிற்குள் அணிய வசதியான ஹவுஸ் ஸ்லிப்பர்களை பயன்படுத்தலாம். அது நமது கால்களுக்கும் சுகம் தரும், வீடும் சுத்தமாக இருக்கும். இதை ஒரு சிறிய விஷயமாக தள்ளிவிடாதீர்கள். நமது ஆரோக்கியத்தையும் நமது குழந்தைகளின் எதிர்காலத்தையும் நமது இபாதத்துகளின் பரிபூரண தன்மையையும் கூட பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது. நமது வீடு நமது அமைதியின் இடமாகும். அல்லாஹ்வை வணங்குவதற்கான புனிதமான இடமாகும். அதை கிருமிகளிடமிருந்தும் நஜஸிலிருந்தும் பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும். நினைவில் கொள்ளுங்கள், இந்த ஒரு சிறிய பழக்கத்தை மாற்றினால், இந்த ஒரு புதிய ஒழுங்கை கொண்டு வந்தால் நமது வீட்டில் சுத்தமும் அதன் மூலம் அல்லாஹ்வின் பரக்கத்தும், அதாவது அருளும் அதிகரிக்கும் இன்ஷா அல்லாஹ்.